அவன் அல்லாஹ் பெரியவன் ஏற்றுக்குவானா? அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டான், வேண்டாம் அவன் அப்படின்னு. இந்த காட்டு கற்று கத்துனாலாம் வேலைக்கு ஆகாது. துனியா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். காவேரி பிரச்சனை எப்படி தீர்க்கணும் குரான் ஹதீஸ்லேருந்து பதில் சொல்ல சொல்லுங்க பாருங்க. உலமாக்கெல்லாம் மண்டை பிச்சுக்கிட்டாலும் பதில் சொல்ல தெரியாது, குரான் ஹதீஸ்லேருந்து பதில் சொல்ல தெரியாது. ஜிஎஸ்டி எப்படி இது பண்ணிக்கலாம், எப்படி பிரிச்சுக்கலாம், வரி எப்படி விதிக்கலாம், குரான் என்ன சொல்லுது தெரியாது. அதை பற்றி நமக்கு ஐடியாவே ஒப்பீனியனே கிடையாது. விலைவாசி பற்றி ஏதாவது பேசியிருக்கோம் குரான் ஹதீஸ் வச்சு? ஒன்றும் பேச மாட்டோம். எவனோ எக்கேடோ நாசமாக போட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். அவன் அல்லாஹ் திட்டிகிட்டு இருப்பான். யார்? இந்த ரோட்டில் பாதிக்கப்படுற அந்த மக்கள். ஸோ இது ஒரு முக்கியமான பிரச்சனை, சரியா? அப்போது இது வரைக்கும் புரிஞ்சுக்குங்க. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா யூதர்களுடைய வர்ஷன். இப்போ யூதர்களுக்கு வந்து இது எந்த விதத்தில் தஜ்ஜால் வந்து அவங்களை வந்து ஏமாத்துறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசா நபியை அவங்க ஆரம்ப காலத்தில் நிராகரித்தாங்க. அந்த நிராகரிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சோ அந்த காரணத்தை நீக்கிட்டு யூதர்களை என்ன பண்ணுவான் தஜ்ஜால் கன்வின்ஸ் பண்ணுவான். உதாரணத்துக்கு ஆக்சுவலாக அவங்க விரும்பினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுலைமான் நபியுடைய அரசாங்கம் மீண்டும் உருவாக வேண்டும், அதே மாதிரி ஒரு வலிமையான உலகளாவிய அதை விட சக்தியான உலகளாவிய ஒரு அரசாங்கத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அந்த அடிப்படையில் அல்லாஹ் வந்து அனுப்பி வச்ச இறை தூதர் யார்? நபி யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால தான் மறுபடியும் வந்து உலகத்தையே ஆட்சி பண்ண போகிறாங்க. அப்போது அப்படி வரப்பட்ட அந்த ஈசா நபியை இவங்க ஏன் நிராகரித்தாங்க? நிராகரித்ததுக்கு மூணு காரணம். என்ன காரணம்னா, காரணம் நம்பர் ஒன், அவங்க தங்களை மற்ற மனிதர்களை விட மேலாக கருதினாங்க. இதை ஈசா நபி மறுத்து பேசினார். நம்பர் டூ, பித்தலாட்டங்கள் மா மார்க்கத்தை வச்சு சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. நம்பர் த்ரீ, வட்டியை வந்து அவங்க ஹலாலாக்கணும். இப்போ இதெல்லாம் பகிரங்கமாக கிளாஷ் நடந்தது ஈசா நபி காலத்தில். இதில் அவங்க எங்கே பார்த்தீங்கன்னா வேதங்களை அவங்களே ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டாங்க. இதில் உபாகமம்ல பார்த்தீங்கன்னா பதினாலாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் அவங்க சொல்கிறாங்க, எழுதியிருக்காங்க, நீங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். யார்? யூதர்கள். இந்த பனி இஸ்ராயல்கள் யாரா? பரிசுத்தமான ஜனங்கள் நீங்கள். பூமியின் மீதுள்ள அனைவரையும் விட நீங்களே கர்த்தரின் பொக்கிஷமான ஜனங்கள். மற்ற மக்களை விட நீங்கள் தான்ப்பா பொக்கிஷம் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாருன்னு எழுதி வச்சுட்டுங்க. தலைமுறை தலைமுறையாக அந்த ஆதியாகமம் பதினேழாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில் அவங்க சொல்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினரும் என்றும் உள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். உனக்கும் சரி, உன் வாரிசுக்கும் சரி, உனக்கு வாரிசுக்கு வாரிசு வந்தாலும் சரி, நான் வந்து என்னுடைய உடன்படிக்கை நிறைவேற்றுவேன். என்ன? உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பேங்கிறது. இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் வழி மரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன். இது வந்து ஆதி ஆகமம்ல பதினேழு ஏழு. இப்போ இதை சொல்லும் போது இதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஈசா நபி மறுக்கிறாங்க. அவங்க யோவானில் சொல்கிறாங்க, சாத்தானே உங்கள் தந்தை, நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள் கிடையாது, நீங்கள் சாத்தானுடைய பிள்ளைகள். உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பது தான் உங்கள் விருப்பம். சாத்தான் படி தான் நீங்கள் நடக்கிறீங்க. தொடக்கம் முதல் அவன் ஒரு கொலையாளி. அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பேசும்போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம் என்று எட்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்கிறார். நான் உண்மை செய்தி கூறுவதனால் நீங்கள் என்னை நம்புவதில்லை. யார்? ஈசா நபி என்ன சொல்கிறாங்க? நான் உண்மை சொல்கிறேன், அதனால் நீங்கள் நம்புறதில்லை. என்னிடம் பாவம் உண்டு என்று உங்களுள் யாராவது என் மேல் குற்றம் சுமத்த முடியுமா? நான் உங்களிடம் உண்மையை கூறியும் நீங்கள் ஏன் என்னை நம்புவதில்லை? ஏன்டா உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்கிறேன். கடவுளை சார்ந்தவர் கடவுளின் சொல்லுக்கு செவி சாய்க்கிறார். நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் அல்ல, ஆதலால் அவர் சொல்லுக்கு நீங்கள் செவி சாய்ப்பதில்லை அப்படின்னு சொல்கிறார். இது இது ஒரு முக்கியமான ஆர்கியூமெண்ட்டாக அவங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இஸ்ரவேலர்களுக்கு கடன் கொடுத்திருந்தால் அதற்கான வட்டியை வசூலிக்க கூடாது. அவர்களுக்கு கொடுத்த பணத்தின் மீதும் உணவின் மீதும் எந்த பொருளின் மீதும் நீங்கள் வட்டி வசூலிக்க கூடாது. இது உபாகமம் இருபத்தி மூணு பத்தொம்போது. பனி இஸ்ராயல்களுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா வட்டி வாங்கக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாது. நீங்கள் அந்நியர்களிடமிருந்து வட்டி வசூலித்து கொள்ளலாம், ஆனால் உங்கள் இஸ்ரவேல் சகோதரர்களிடம் வட்டி வசூலிக்க கூடாது. இந்த விதிகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் எல்லா செயல்களிலும் உங்களை ஆசி ஆசீர்வதிப்பார். நீங்கள் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாழப்போகின்ற இந்த தேசத்தில் நீங்கள் செய்யும் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். அதனால தான் குழந்தையை கொல்றான். அந்த தேசத்துக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் தேவன் வந்து உங்களை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது உபாகமம்ல இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் பத்தொம்போது இருபது இதை கரெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை அவர் மாற்றி சொல்கிறார் ஈசா நபி. அந்த அந்த டேபிள் எல்லாம் அந்த தள்ளி விடுவார். அந்த அதுவே பைபிளில் பார்த்தீங்கன்னா அது பெரிய இவங்களுக்கு நடந்த டிபேட்டே பெருசாக இருக்கும். அது அதுவே தனியாக ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இதுதான் அல்லாஹ் வந்து இதை வந்து அவங்க பண்ணாங்களா? ஈசா நபியை நிராகரிச்சாச்சு. அடுத்தது யார்? ரசூலுல்லா. ரசூலுல்லாவும் இதையே தான் சொன்னாங்க. வட்டியை அவர்கள் அதை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டவர்களாக இருந்தும் அதனை வாங்கி வந்ததன் காரணமாகவும் மனிதர்களின் செல்வங்களை அவர்கள் நியாயமின்றி உண்டு வந்ததன் காரணமாகவும் அவர்களில் இத்தகைய நிராகரிப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். யூதர்களை பார்த்து இதுவும் அவங்களுடைய வண்டவாளத்தை என்ன பண்ணிருச்சு? தண்டவாளம் ஏற்றிருச்சு. அவங்களோட எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சு குரான். குரானை வந்து அவங்க எதிர்பார்த்தது என்ன? ஊருக்குள்ளே நாங்கள் இத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கிறது சரின்னு சொல்லுன்னு எதிர்பார்த்தாங்க. பார்த்தா தப்புன்னு சொல்லுது. அப்போ மான மரியாதை போயிடும். அப்போ இத்தனை நாள் ஹவுஸ் கச்சரத்துக்கு வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்களே, அப்போ வட்டி ஹராமு, இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இருந்தது பாவம், இவங்க பாவிகள்லாம் சொல்ல முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க? ரசூல்லாவை நிராகரிச்சிட்டாங்க. வேதத்துடையவரில் சிலர் இருக்கிறார்கள், நீர் அவரிடம் ஒரு பொற்குவியலையை நம்பி ஒப்படைத்த போதிலும் உம் அதை உம்மிடம் திரும்பி செலுத்தி விடுவார். இன்னும் அவர்களில் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவரிடம் ஒரு தங்க நாணயத்தை நம்பி ஒப்படைத்த போதிலும் நீர் அவரிடம் வம்பு செய்து தொடர்ந்து நின்றாலே தவிர அதை உமக்கு திரும்ப செலுத்த மாட்டார்.
இது பாமரர்கள் விஷயத்தில் நாம் என்ன செய்த போதிலும் நம்மை குற்றம் பிடிக்க வழி இல்லை என்று அவர்கள் பகிரங்கமாக கூறுகின்ற காரணத்தினாலாகும். அந்த எழுத படிக்க தெரியாத அந்த இவங்க ஜென்டைல்ஸு, இவங்க விஷயத்தில் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்னா அந்த வசனம் வச்சுருக்காங்களே யாத்திராமா அந்த இதில் உபாகமம்ல அதை படித்து வச்சுருக்காங்களே, மற்றவங்களை நீங்கள் ஏமாற்றலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இவங்க எதுக்கு வச்சுருக்காங்கன்னா கால்நடைகள் போன்றவர்கள். நம்ம கால்நடைகள் என்ன பண்ணுறோம்? கோழி அறு அறுத்து சாப்பிட்றோம், ஆடு அறுத்து சாப்பிட்றோம். அப்போ கால்நடைகிட்ட கேட்குறோமா, உன் தம்பி அது ஃபேமிலி இருக்குன்னு பார்க்குறோமா? இந்த அது அது குழந்தை இருக்குது, முட்டை கருவுலேயே சாப்பிட்றோம், அது ஏதாவது பாவம் பார்க்குறோமா? பார்க்குறதில்ல. அது மாதிரி இவங்க நம்மளை பார்க்குறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இதில் அவங்களுடைய அந்த வெப்சைட் ஒன்று இருக்குது, Nakira dot W W dot Nakira dot ஓஆர்ஜிங்கிற அந்த வெப்சைடு. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூதர்கள் அதிகமான நம்பி அதிகமானோரின் நம்பிக்கை என்னவென்றால் புனித ஆன்மாவானது, இந்த அல்லாஹ் ஊதுனால் அந்த ரூஹு இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களுக்குள் மட்டும் இருக்கும். மற்ற மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு பொதுவான ஆன்மா இருக்கும், அது புனித ஆன்மாவாக இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த யூத அறிஞர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹனன் பல்க் அப்படிங்கிறவர் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கார். ஸோ அவங்களுடைய நம்பிக்கை இது, ஆடு மாடுகளுக்கு இருக்கிற ரூஹும் மற்ற மனிதர்களுக்கு பனி இஸ்ராயல்கள் அல்லாதவர்களுக்கு இருக்கிற ரூஹும் ஒன்று. அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இவங்களை பற்றி கேர் பண்ணவே கூடாது. இன்னைக்கு கூட ஒரு பெண்ணுடைய வீடியோ ப சமீபத்தில் பார்த்தேன். இந்த குழந்தைங்க கொல்லப்படுறதை பற்றி அந்த பெண்ணு வந்து பேசுகிறான், we don't care, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது அப்படியே பேசுகிறான். மீடியாவில் பேசுகிறா, பகிரங்கமாக பேசுகிறான், எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. கொள்ளலை கிள்ளலாம் அவங்க பேசுறது இல்லை. இப்போ இப்போல்லாம் நம்மளை கடுப்பேற்றுறாங்க, ஆங்கடா அடிங்கடா முடிஞ்சால் என்னடா பண்ணுங்கன்னு தான் அவங்க சவால் விடுறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, காசாவில் கொல்லப்படுதா, ஆமாம் குழந்தை தான் கொல்லப்படுது, ஒரு பெண் தான் நான், தாய் தான் நான், ஆனால் நான் சொல்கிறேன் தப்பு இல்லைங்கிறேன், தப்பு இல்லை அவ்வளோதான், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறேன். அப்போ இதுதான் ரசூல்லா வந்து அவங்க வந்து மறுக்கிறதுக்கு காரணமும் என்ன, இதே தான். இதே ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, இந்த அதே குரான் என்ன பேசுது, இன்னும் இப்ராஹிம் அவருடைய ரட்சகன் பல கட்டளைகளை கொண்டு சோதித்த சமயத்தில் அவற்றை அவர் நிறைவு செய்தார் என்பதையும் நினைவு கூறுங்கள். நிச்சயமாக மனிதர்களுக்கு நான் உம்மை தலைவராக ஆக்குகிறேன் என அல்லாவாகி அவன் கூறினான். அதற்கு இப்ராஹிம், என்னுடைய சந்ததியினரிலிருந்தும் தலைவர்களை ஆக்குவாயாக என்று கேட்டார். அதற்கு அவர்களில் உள்ள அநியாயக்காரர்களை என்னுடைய வாக்குறுதி சாராது என இறைவன் கூறினான். அல்லாஹ் என்ன சொன்னான், இப்ராஹிமுக்கே டைரக்டாக பிறந்திருந்தாலும் சந்ததிகள் அநியாயம் பண்ணாங்கன்னா அநியாயக்காரர்களுக்கு குறியா குறிக்காது அப்படின்னு. அதே தான் குர்ஆன் இது ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி நாலாவது வசனத்தில் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா அல்லாவிடமிருந்து மறுமை வீடானது மற்ற மனிதர்களுக்கன்றி உங்களுக்கே சொந்தமாக இருப்பின் மரணத்தை நீங்கள் விரும்புங்கள் என்று நபியே நீர் கூறுவீர்கள். அல்லாஹ் வந்து இதுதான் சேலஞ்ச் பண்ணுறான். நீங்கள் சொர்க்கவாசிங்களா, என்னுடைய செல்ல பிள்ளைகளா, என்னை சந்திக்கிறதுக்கு அவ்வளோ ஆசையாக வாங்குங்க. இப்போ இதே ஆர்குமெண்ட் இன்னைக்கு யார் வச்சுட்டு இருக்கிறா? நம்மெல்லாம் யார்? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து இல்லை? இந்த இந்த பாக்கியம் யாருக்காவது கிடச்சிருக்கா? பிறவு சிறப்பு தானே நமக்கு. இன்னைக்கு நாம் நீங்கள் ஒரு சாதாரண ஒரு காமன் முஸ்லீம்கிட்ட கேளுங்க பாருங்க, என்ன என்ன நினச்சிட்டீங்க? எங்களுக்கெல்லாம் ரம்ஜான் மாதம் அருளப்பட்டிருக்குது, லைலத்துல் கதர் இருக்குது, நாங்கள்லாம் இப்படி எங்களுக்கு ஜும்மா தொழுகை இருக்குது, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ வெப்பன்ஸ் தரப்பட்டிருக்கு, நாங்கள்லாம் எவ்வளோ சூப்பர் பவர் குழந்தைங்க அப்படின்னு. சாவு மட்டும் வேணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரை என்ன இருக்கோ எல்லாம் பண்ணிடும். ஐசியூ யூனிட் ஒரு ஆப்ரேஷன் இருக்குதுங்க, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் சான்ஸ், பண்ணி பார்த்துருங்க. அதுவும் தேர்ட்டி பர்சன்ட் இருக்குது, சக்ஸஸ் ரேட்டு கம்மி இருந்தாலும் ட்ரையே, அது தேர்ட்டி பர்சன்ட் இருக்குல்ல, அதையாவது பண்ணிப்பாரு அப்படின்னு அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அவர்கள் கரங்கள் முற்படுத்தி வைத்தவற்றின் காரணத்தால் அதை அவர்கள் ஒருபோதும் விரும்பவே மாட்டார்கள். சாகிறதுக்கு ஆசைப்படுங்க. ஆனால் இதுதான் சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆளை பார்த்து நம்ம சொல்கிறோம்ல, அசாரணம்னு சொல்கிறோம், ஓ நான் வந்து ரொம்ப மூமின் ஈமானில் சிறந்தவன்ட்டு. இன்றைக்கும் நமக்கும் இதுதான் சேலஞ்சு. நீங்கள் மூமின்னு சொல்கிறது உங்களுக்கு கிளைம் பண்ணுறீங்கன்னா சாகிறதுக்கு இன்றைக்கி ஆசைப்படுங்க பாப்போம். இது என்னையும் உட்பட சொல்கிறேன், வரமாட்டேங்குது, எனக்கு கூட தைரியம் வரமாட்டேங்குது. ஏன்னா பாவம் எல்லாம் சொல்கிறான்ல, அவர்கள் கரங்கள் முற்படுத்தி வைத்தது என்ன, செஞ்சது என்னன்னு நமக்கு தானே தெரியும். எல்லாம் சொல்லுவான்ல, நாளைக்கு இக்கிற கிதாபக படித்து பாரு உன் புக்கு, நீயே மதிப்பு போடு, இதுக்கு என்னத்தனா நான் மார்க் போடுறது, நீயே போடுறம்மா. அல்ல என்ன இருக்கு கருமம், ஒன்றுமே இல்லை, வெள்ளை பேப்பரை கொண்டாந்துட்டு மார்க் போடு மார்க் போடுன்னா என்னத்தை போடுறது, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது அந்த அந்த தைரியம் நமக்கு வர மாட்டேங்குது. ஆனால் இன்றைக்கி ஃபத்வா எவ்வளோ அசால்ட்டாக கொடுக்குறாங்க ஃபேஸ்புக்கில், இவன் இவன் வழிகட்டவன் அவன் வழிகட்ட, அவங்கெல்லாம் நினச்சிக்கணும், புரியுதா? ஒருத்தனை வழிகட்டவன் நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு கட்ஸ் இருக்குன்னா நீங்கள் மரணத்துக்கு வந்து துவா போட்டு போடுங்க ஃபேஸ்புக்கில், இறைவா இன்றிரவே என்னை சாகடித்து விடுவாங்க, துவா போடுங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு தானே, நடக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை தானே, அது கூட தைரியம் வராது நமக்கு. ஒருவேளை மலக்குகள் ஆமின்னு சொல்லிட்டா முடிஞ்சதுரா, காலி ஆகிட்டு வரும். அந்த தைரியம் நமக்கு வர, அந்த கட்ஸ் வராது. ஆனால் மௌத்தை பார்த்து சஹாபாக்களுக்கு கட்ஸு. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு சொன்னாங்க இல்லையா, யாழ்லா மறுபடியும் இவர்கள் படையெடுத்து வராமல் இருந்தால் என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிச்சிரு சொல்கிறாங்க. அப்படி நரம்பு அப்படி வெடிக்குது, ரத்தம் பீரிடுது, மரணம். இது ஈமானு, இதுதான் ஈமான் கிளைம் பண்ணுறதுக்கு அழகு. அப்போ ஜாபீர்ல என்ன சொல்கிறாங்கல்ல ஒரு போரில், நாளைக்கு நான் செத்துருவேன், இது ஈமானு. இவங்கெல்லாம் கிளைம் பண்ணிக்கலாம். அல்லாமா இக்பால் பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அவருடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி தான் சம்பவம். கடைசி நாள் அவர் சொல்லிக்கிறார், இன்னைக்கு நைட் நான் செத்துருவேன்.
அவர் வேலைக்காரர்கிட்ட சொல்லியிருக்காரு, இன்றைக்கி நைட் நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நைட்டு டாக்டர் இவர் இப்படி சொன்னோன்னே டாக்டர் அவர் கூட்டிகிட்டு வந்துட்டார். கூட்டிகிட்டு வந்து பார்க்குறாரு, ஹார்ட்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, உடனே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணணும். இல்லை அப்படின்றாரு. இல்லை ஹாஸ்பிட்டல் நான் வரமாட்டேன், இன்னைக்கு சாவன்னு முடிஞ்சு போச்சு, நான் சாவ போகிறேன் அப்படின்றாரு. அப்புறம் குரான் எடுத்துகிட்டு வர்றாரு. அதுக்கு சொல்கிறாரு, ஒரு இன்ஜெக்ஷனாவது ஒன்று போட்டுக்குங்க, வலி இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா நெஞ்சு ரொம்ப வலிக்கும் அப்படிங்கிறார். நான் எப்படி சாகணும்னு நான் பார்க்குறேன், சாவுனா என்னன்னு நான் பார்க்கணும், விட்டுருங்க, நீங்கள் எதுவும் போடாதீங்க, இது போட்டிங்கன்னா நான் அப்படி தூங்கிடுவேன், தூக்கத்திலே என் உயிர் போகக்கூடாது, மலக்கை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு குரான் எடுத்துகிட்டு நீங்கள் நைட் பூரா தாஜ் ஓதிட்டு சுபு தொழுதுட்டு அதுக்கப்புறம் போய் பெட்ஷீட்டில் போத்திட்டு படுத்திருக்காரு. உயிர் போயிருக்கு, சாவகாசமாக உயிர் போயிருக்கு. இதான் சொல்கிறோம்ல, சும்மாலாம் ஈமான் நம்ம கிளைம் பண்ணிட முடியாது. நம்மலாம் வந்து ஹக்கை உணர்ந்துட்டோம், நாம் வந்து கமதீன்னு கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம வே அல்லாஹ் அக்செப்ட் பண்ணும். நம்முடைய சேவல் நம்ம வேலை செஞ்சுருப்போம், ரீச் இருக்கும், என்னென்னமோ நடந்திருக்கும், நம்மளை பார்த்து நூறு பேர் கூட திருந்திருப்பான். ஆனால்